ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கர்ப்பமாக இருக்கும்போது என்னென்ன பொருட்களை சாப்பிட்டா குழந்தை வெள்ளையாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குழந்தை வெள்ளையாக பிறப்பாங்கிறத விட முக்கியம் ஹெல்த்தியாக பிறக்கணுன்றதாங்க. இது ரெண்டுத்துக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கர்ப்பமாக இருந்தால் இந்த பொருட்களெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஒரு சிலசு வரலாம், ஆனால் முக்கால்வாசி ஐட்டம்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒன்று வந்து ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் கர்ப்பமாக இருக்கும்போது சாப்பிட்டா குழந்தை நல்லா வெள்ளையாகவும் ஹெல்த்தியாகவும் பிறப்பாங்க. அதுக்கப்புறம் மாதுளம்பழம். மாதுளம்பழமும் அதே போல் தான் குழந்தைங்க நல்லா வெள்ளையாக பிறப்பாங்க, அதோட ஹெல்த்தியாகவும் பிறப்பாங்க. நம்ம சொல்கிற எல்லா ஃபுட்டுமே வெள்ளையாக மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாகவும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகவும் பிறப்பாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முட்டை, வேக வச்ச முட்டையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வேணால் நீங்கள் ஸ்க்ரம்பிள் பண்ணி அந்த மாதிரி எப்படி வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்படியே கூட விரும்பினா நெய்யில் வறுத்துட்டு சாப்பிடுங்க. தினம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சாப்பிட்டிங்கன்னா கூட குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாகவும் வெள்ளையாகவும் பிறப்பாங்க, எனர்ஜெட்டிக்காகவும் இருப்பாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நெய் தினமும் அப்படியே சாப்பிடுங்க. ஃப்ரெஷ்ஷான நெய் வந்து கிடைச்சா அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள், வீட்டிலேயே செஞ்சு. இல்லைன்னா கடையில் ஒரிஜினலாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பால். பால் குடித்தா குழந்தை வெள்ளையாக பிறக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சேஃப்ரன் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரியும் நம்ம குடிக்கலாம். அதுக்கப்புறமா டர்மரிக் மில்க், அதாவது மஞ்சத்தூள் போட்டு தினமும் பால் வந்து சூடு பண்ணி அதுக்கப்புறமா குடிங்க. நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, நம்ம காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, ஆம்லான்னு சொல்லுவாங்க. அதில் வெல்லத்தில் செஞ்ச முறப்பை வந்து சாப்பிடுங்க. தினமும் 1 இல்லை 2 முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுங்க. ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், அப்படியே சாப்பிடலாம். தேங்காய் வந்து அந்த மேலே இருக்க தோல் வந்து எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே இருக்க அந்த வெள்ளை பார்ட்ஸ் வந்து சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதோடு வந்து சென்னா சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இளநீரும் தினமும் குடிக்கலாம். அதுக்கப்புறம் தயிர், பால் சம்மந்தப்பட்ட நிறைய பொருட்கள் வந்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த பொருட்கள் எல்லாமே குழந்தைங்க வெள்ளையாகவும் ஹெல்த்தியாகவும் எனர்ஜியாகவும் பிறப்பாங்க. நோய் எதிர்ப்பு சக்திகளும் அதிகரித்து பிறப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.